நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரஞ்சோதியின் அற்புதத்தை கேட்போம். என் பெயர் சந்தீப் பாலாஜி. நான் பெங்களூரைச் சேர்ந்தவன். நான் சிறு வயதிலிருந்தே ஆஸ்துமா நோயால் பாதிக்கப்பட்டுள்ளேன். இதன் விளைவாக நான் புகை இருக்கும் இடத்தை தவிர்ப்பேன். நவக்கிரக ஹோமத்தின் போது நான் சத்தியலோகத்திற்கு சேவை செய்ய சென்றேன். ஒவ்வொரு ஹோமத்திற்கு பிறகும் ஹோமகுண்டங்களில் இருந்து கரியை அகற்றி ஹோமகுண்டத்தை சுத்தம் செய்யும் சேவை எனக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. இது ஹோமஸ்தனத்தில் நிறைய புகை நிறைந்த இடத்தில் நடப்பதை உள்ளடக்கியது. எனது மருத்துவ நிலைமையை கருத்தில் கொண்டு இதை பற்றி நான் மிகவும் பயந்தேன். ஆனால் நான் இந்த சேவை செய்ய வேண்டும் என்பது ஸ்ரீ பரம்ஜோதியின் விருப்பம் என்று நினைத்தேன். நான் அதை என் அன்பிற்குரிய ஸ்ரீ பரம்ஜோதியிடம் விட்டுவிட்டு இந்த சேவை செய்ய எனக்கு உதவுமாறு வேண்டிக் கொண்டேன். ஒவ்வொரு ஹோமத்திற்கு பிறகும் நான் சேவையில் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டேன். அதை சிரமமின்றி செய்தேன். புகை என்னை பாதிக்கவே இல்லை என்பதையும் உணர்ந்தேன். அப்போதிலிருந்து எனக்கு ஆஸ்துமா குணமாகிவிட்டது. சிறு வயது உடல்நலப் பிரச்சனையை மிக எளிமையான முறையில் குணப்படுத்தினார் ஸ்ரீ பரம்ஜோதி. ஸ்ரீ பரம்ஜோதி எனக்கு மிகவும் நல்ல ஆரோக்கியத்தையும் ஆற்றலையும் அளித்துள்ளதற்கு மிக்க நன்றி.